Hi friends, welcome back to our rithuvlogs. நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து சாட்டர்டே எடுத்ததுங்க. அப்லோட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிருச்சு, சாரி ஃப்ரெண்ட்ஸ். இந்த டே எனக்கு எப்படி போயிருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். இப்போ வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கப்போம். சாட்டர்டே வந்து ரித்வீனுக்கும் வந்து ஸ்கூல் இருந்துச்சுங்க. பொங்கல் ஹாலிடேஸ் வந்து ரெண்டு மூணு நாள் எக்ஸ்ட்ராவாக லீவ் விட்டனால சாட்டர்டேவும் வந்து ஸ்கூல் வச்சுட்டாங்க. Magizhini என் கூட நான் எந்திரிக்கையிலே வந்து எந்திரிச்சிருவா. நான் அந்த அன்னைக்கு வந்து ஒரு சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சுங்க எந்திரிக்கிறதுக்கே. எந்திரிச்சு வெளியே வந்தேன். பாப்பா எந்திரிச்சு போய் விளையாடுறதுக்கு போயிட்டுருந்தா. இன்றைக்கி கொஞ்சம் குளிர் கம்மியாக இருக்குது அப்படின்றனால ஸ்கார்ஃபோ ஸ்கொட்ரோ எதுவும் போட்டு விடலை. தம்பி வந்து கிளம்பிட்டான். அந்த அன்னைக்கு கலர் ட்ரெஸ் அப்படின்றனால கலர் ட்ரெஸ்ஸில் வந்து கிளம்பிட்டான்.
போ வேமா, வேன் வந்து சவுண்டு கேட்குது, வேமா ஓடு. அம்மா எங்கேயும் போல. அண்ணன் எங்கே போயிட்டான்? அண்ணன் ஸ்கூலுக்கு போயிட்டானா? எட்டரையாச்சுன்னு ஒன்னோட ஓரியாடணும்ல. நாய்
ட்ரெஸ்லாம் கொஞ்சம் வாஷிங் மிஷினில் போட வேண்டியது இருந்துச்சு. கொஞ்சம் ட்ரெஸ் நிறைய வேறு சேர்ந்துருச்சு. அதனால் வந்து மிஷினில் ஃபஸ்ட்டு லோட் பண்ணி விட்டுட்டேன். போய் தான் இன்னும் பாப்பாவுக்கு வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ஏதாச்சும் ஊட்டி விடணும். பாப்பாவை தூங்க வச்சுட்டு நானும் மணி பார்த்தீங்கன்னா சின்னாளப்பட்டியில் இருக்க ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பிட்டோம். தம்பி பர்த்டே அன்னைக்கு போயிருந்தோம். கோயில் வேறு பூட்டியிருந்தாங்க. கொஞ்சம் மனசுக்கு நெரடலாக இருந்துச்சு. அதனால் வந்து இன்றைக்கி போயிடலான்னு சொல்லிட்டு தம்பி ஸ்கூலுக்கு போயிட்டான். நம்ம ரெண்டு பேரும் மட்டும் போயிட்டு வரலான்னு போயிட்டுருக்கோம்.
இந்த ரோடு மதுரைக்கு தான் போகுது, அந்த ரோடு மதுரைக்கு தான் போகுது.
ஆனா இந்த ரோட்ல போனோம்னா எவ்வளோ நேரம் ஆகும்?
இந்த ரோடு போனா வேகத்தடை, அந்த ரோடு அந்த ரோட்ல தான் போவோம்.
ஆ போங்க. ஆ என்ன
என்ன பிசியெல்லாம் ஓட்டி
பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறாங்க. அன்னைக்கு வந்து தம்பியோட பர்த்டே அன்னைக்கு போயிட்டு பாதியில வந்து கோயில் வச்சு, அதனால இன்னைக்கு போயிடலாம், சாட்டர்டே கூட மணிக்கு ரெஸ்ட்டு, அதனால வந்து போய்கிட்டு இருக்கோம். நம்ம ஊர்லேருந்து கிளம்பியே பார்த்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் கூட இருக்காது. ஆனால் கோயில் இன்னொரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ரீச் பண்ணிடுவோம்.
பக்கம் தான். ஆமா, இந்த பைபாஸ் போட்டனால, இந்த புது பைபாஸ் போட்டனால
ஆமாம், இந்த புது பைபாஸ் போட்டனால, இல்லைன்னா கண்டிப்பாக வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிரும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த புது இந்த புது பைபாஸ் எவ்வளவு அழகா இருக்குன்னு மட்டும் பாருங்க.
ஆ அப்படியே ஃபுல்லாக தோப்பு,
மலை கிட்ட போகும்.
ஒரு மலையை குடஞ்சிருப்பாங்க சொல்ல போனா. ஆ
எப்படி இந்த மலைக்கு இந்த இடத்துல வந்து ஒரு கடை போட்டோம்னா, டீ கடை, கருப்பட்டி காஃபி.
ஆ மணி போட போறியா?
நான் போடல, இந்த இடத்துக்காரர் போட்டாருன்னா
இந்த இடத்துக்கார் போட்டார் அப்படின்னா பிச்சுட்டு போகும்.
உண்மையிலே பாருங்க, மலைக்கு பக்கத்துல வர்ற பைபாஸ்ல வர்ற வண்டியெல்லாம் நிப்பாட்டி நிப்பாட்டி சாப்பிட்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு.
ஆ
கருப்பட்டி காஃபி இது மாட்டேன் சென்னையில இருக்கும்ல, அது மாட்ட கருப்பட்டி காஃபி போடணும் தான் இங்கே உள்ள கூட இந்த இடத்துல போட்டோம்னா வேற லெவல்ல போகும்.
ம் வேற லெவல்ல போகுமாங்க.
ஆமா, பைபாஸ்ல நம்ம போறது காசு வேணும்ல,
சரி நீ போடுறது எவ்வளோ பேசுறேன். ஓ காசு இல்ல.
காசு இல்ல, லேண்டு வேணும். இந்த இது மாட்ட ரோட்டோரத்துல
ஆமா அவங்க விற்கணுமோ முதல்ல. இது முதல்ல புறம்போக்கு இடமா இருந்தா இன்னொன்னு என்ன பண்ணுவ?
இல்ல, அதுக்கு அதெல்லாம் லேண்டடா.
எது லேண்டடா?
சரி
அதெல்லாம் கண்டிப்பா மலை கிட்ட வருது, உனக்கு கவர்மெண்டோட தான் இருக்கும்.
சரி, இந்த இது லேண்டடா இல்ல இந்த
ஆ அது லேண்டடா. அந்த தென்னை மரம் வேணா லேண்டோட இடம்.
அப்ப அவங்க வைப்பாங்களே.
ஆ அவங்க வைப்பாங்க உன்ட்ட சொன்னாங்களா? நீ ஏன் ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்க?
இல்ல, நான் என்னன்னா, இது மாட இயற்கையா ஒரு கடை இருந்துச்சுன்னா வர்றவங்க பைபாஸ்ல வர்றவங்க நின்று டீ சாப்பிட்டு போறதுக்கு செமையா இருக்கும்.
ஆ சரி, இந்த தோட்டத்துக்காரவங்ககிட்ட வேணா போய் ரெக்கமெண்ட் பண்ணிட்டு வருவோமா?
நான் சொன்னேன்னா ஒரு இதுக்கு சொன்னேன்னா நீ உடனே போய் ரெக்கமெண்ட் பண்ணு. அது
இல்ல, ஒரு நல்ல விஷயத்த யார் சொல்றாங்கன்னு முக்கியம் இல்ல, யார் வேணா சொல்லலாம்.
அவங்களுக்கே அவங்களுக்கே இன்னும் கொஞ்ச நாள் ரோடு டெவலப் ஆகும்போது அவங்களே போட்டுருவாங்க. சரியா? நீ வருத்தமே பட தேவையில்ல.
ஆஹ் இந்த பாருங்க, இந்த இடம்லாம் போட்டா நல்லா இருக்கு. ஏன்னா இதெல்லாம் தென்னை மரத்தை எல்லாம் அழிக்க வேண்டியது இல்ல, நார்மலான கட்டாங்கிறதேன்.
அதைத்தான் சொல்றேன்.
சூப்பரா இருக்கு சொன்னா அப்படியே.
எப்படி இருக்கு பாரு, எவ்வளவு நல்லா எவ்வளவு அழகா இருக்கு பாரு.
நம்ம ஊர் மலை மறைஞ்சிருச்சு.
அதான்
எது அந்த கூமாச்சி போயிருச்சு.
அதான் இருக்குல்ல, முன்னாடி இருக்கு, கேமரால தெரியாது.
இந்த ரோட்ல ஏறுனீங்க அப்படின்னாலும் கொடைக்கானலுக்கு போகலாம். ஆனா
இந்த ரோட்ல போய் அங்க அந்த ரைட்டு கட் பண்ணா அந்த பன்றிமலை, பன்றிமலை போய் போனோம்னா கொடைக்கானல் போகலாம்.
நம்ம அன்னைக்கு பன்றிமலை போனோம்ல, அந்த சைடு ஆஹ்
தாண்டிக்குடி,
தாண்டிக்குடி எல்லாம் போய் போலாம்.
பண்ணைக்காடு, கொடைக்கானல் போகலாம்.
ம் யாராச்சும் தெரியாதவங்களுக்கு மணி ரூட் சொல்றாரு. ஆனா சூப்பரா இருக்குங்க, செம்ம அட்வென்ச்சரா இருக்கு. ஏன்னா கொஞ்சம் ஒரு பாதிக்கு மேல பயமா இருக்கும், ரோடு கொஞ்சம் குறுகலா இருக்க மாதிரி இருக்கும், யானை வருமா.
ரொம்ப ஆனா இதுல போனா ரொம்ப நேரம் ஆகும் கொடைக்கானல் போறதுக்கு. இந்த இந்த
நம்ம அங்க ஏறி இங்க இறங்குறதுக்கே கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு மேல ஆயிருச்சு உடஞ்சத்துல ஏறி.
ஆமா, இல்ல இதுல ஏறினோம்னா ரொம்ப நேரம் ஆகும். நம்ம வத்தலகுண்டு போய் போறதா கொடைக்கானல்.
ம் ஒரு ஜாலியான ஒரு ட்ரிப்பு ஃப்ரெண்ட்ஸ் கூட போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆமா,
ஈவினிங் டைமா இருந்தா யானை தொல்லை அதிகம் இந்த சைடு, அந்த சைடு மெயின் ரோட்ல இருக்காது. ஆ
இந்த ரோட்ல எல்லாம் யானை வராது.
இங்க இல்ல, அந்த மலையில சொல்றேன்.
அந்த ரோட்ல அந்த ரோட்ல யானை இருக்கும்.
சரி, அப்படியே மலையை தான் உடைச்சிருக்காங்களா?
இந்த மலை இங்க இருந்து அது வரையும் இருந்தது. இந்த மலையை அப்படியே எடுத்து உடஞ்சிட்டாங்க.
ஆ
தெரியுதா? இங்கிட்டு பாரு,
சளி சளியா ஆக்கிட்டாங்களேப்பா. ஒரு அப்படி வந்து ஜாயிண்ட் ஆனத
இங்கிட்டு பாரு, இங்கிட்டு பாரு, இங்கிட்டு பாரு.
இங்க அங்க போட்டோ ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க பாரு.
ஆஹ் போட்டோ ஷூட் பண்றாங்க பாரு பயிலுங்க.
ஆஹ் எப்படி குடஞ்சிருக்காங்கன்னு பாரு.
கோயிலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரீச் ஆகிட்டோம். கரெக்டாக வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே கோயிலுக்கு வந்துட்டோம். கோயில் வந்து திறந்துருந்துச்சு.
சண்டே பார்க்க முடியல, இன்னைக்காச்சும் பார்க்கலாம்.
எங்கே கோயிலுக்கு போனாலும் பா கோயிலுக்கு வந்து சாமிக்கு பூ வாங்கிட்டு கையோடு வந்து விளக்கு போட்டு வருவேன். நம்ம ஏரியாவில் இருக்க கோயிலெலாம் வந்து பூ இங்கே எதுவும் கிடைக்காது. அதனால் விளக்கு மட்டும் போட்டு சாமி கும்பிட்டு வருவேன். இங்கே ரெண்டுமே இருந்தனால வந்து விளக்கையும் போ வாங்கி போட்டு கையோட பூ வாங்கிக்கிட்டேன்.
இங்கே இங்கே ம் ஏமினா ஆன் டயத்து ஸ்க்ரீனை போட்டாங்களே.
ஆ நம்ம இறங்கணும். நம்ம பன்னெண்டு மணி தான்.
ஒரு அஞ்சு நிமிஷம் பன்னெண்டு மணி தான் பார்த்துருக்க முடியாது பார்த்துருக்க முடியாது.
அப்ப அன்னைக்கு வந்திருந்தாலும் நம்ம பார்த்துருக்க முடியாது.
பன்னெண்டு மணிக்கு வந்துருக்கணும்,
ஊர்ல இருந்து நேரம் இங்க வந்திருந்தாலும் பார்த்துருக்கலாம்.
பார்த்துருக்கலாம்.
ஆனா
போட்டோ காட்டு. எப்படியோ உனக்கு நீ கேட்ட ஃபோட்டோ கிடச்சிருச்சு, சந்தோஷம்.
ஆமா, நான் கேட்ட போட்டோ.
ஆஞ்சநேயரும் எனக்கு ஒன் ஆஃப் the favourite காட்னு சொல்லுவேங்க, முருகருக்கு அடுத்தது. ஸோ வந்து இந்த கோயில் நம்ம ரித்வின் டெலிவரிக்காக போகையில் பார்த்தது. ஸோ அந்த ஞாபகத்துக்கே வந்து இதோட நான் செகண்ட் டைம் இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். அன்றைக்கி ஒரு நாள் வந்துட்டு வாசலோட திரும்பிட்டோம் அப்படின்றனால தான் இன்றைக்கி இவ்வளோ தூரம் வந்தது.
ஒன்று மட்டும் சொல்லு, எனக்கு வேணாம்.
ஒண்ணு மட்டும் தான் ரைஸ் போடுங்களா? லைட்டா.
ட்ரை ஃப்ரூட்ஸ் ஏதாவது வாங்கிக்கிறியா? மும்பையிலேருந்து அயோத்திக்கு போயிடுவான்னு பார்த்தீங்கன்னா
ஏன் உத்தரப்பிரதேஷ் போகவே மாட்டான்? அங்கிருந்து தூரமா பக்கம் தானே.
ஆ போகிற வழி இதை வாங்கிட்டேன்.
மாம்பழம் வேணாம், இங்க வாங்கிட்டேன்.
நேரமாயிரும். கூலிங்கா இருக்கா?
ம்
இப்போ குடிச்சோன்னா சளி பிடிச்சிடும்.
அவ்வளோ ஒன்றும் கூலிங் இல்லை. ஐயோ
அழுதுச்சாவன்?
இப்பதான் எந்திரிச்சு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
அழுகவே இல்லையா?
கோழியை தாண்டா விரட்டிக்கிட்டே இருக்கு. அது கம்பு போட்டாக்கும் திங்க முடியும்.
ஏய் அப்படின்னு
ஏ வண்டி சுடுது.
துக் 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 தெரியாம போய் தொட்டு. ஏய் வேணாம்.
வா.
பாப்பா இந்தா தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடு.
தூக்கம் வருதாமா? தூக்கம் வந்துருச்சா தங்கம்? வாடி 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 தங்கம்.
இங்க பாரு மகிமா, மகிமா அம்மா பாரு. எடுத்துக்க மித்ரா, அப்பாட போய் காட்டிட்டு வா. ஐயப்போ, ஏய் குட்டி தேவதை, எங்க அம்மா பாரு,
உங்க அம்மா பாரு, அம்மா பாரு, மையமா பாருடி.
சூப்பரு. அப்படியே போ.
அங்க பாரு, சேலை கட்டி வருது, சேலை சூப்பரா இருக்கு தங்கம்.
எப்படி அது பாரு, அந்த பாகுபலி மாதிரி எடுத்து கையில போட்டு விடு. ஏய் காசெல்லாம் ரெடி பண்ணிக்கங்க. ஏய் காசு ரெடி பண்ணிக்க.
பட்டு சேலை பாக்க.
ஆமா நிலா இங்க பாரு, நிலா இங்க பாரு. ஔவையார் வந்திருக்கு, ஔவையார்.
ஔவையார்.
இன்னைக்கு நைட் டின்னருக்கு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ல இருக்கேன். ஸோ வந்து மணிகிட்ட சொன்னனால ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால இன்னைக்கு வந்து மஷ்ரூமில் வந்து கிரேவி செய்ய போகிறேன். சரி வாங்க, அதை எப்படி செய்கிறேன்றது பார்க்கலாம். எதையுமே அரைச்செல்லாம் போட போகிறதில்ல, அப்படியே நம்ம வீட்டில் இருக்க பொருள் தான் அப்படியே வந்து போட போகிறேன். என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது பார்க்கலாம். காளான் ஒரு பேக்கெட் எடுத்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட பார்த்தீங்க அப்படின்னா மல்லித்தூள், இது வந்து சீரகத்தூள், இது வந்து கரம் மசாலா, இது வந்து சிக்கன் மசாலா, இது வந்து சால்ட்டு, கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு சோம்பு. நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு சோம்பு கூட வந்து ஒரு பிரியாணி இலை, ஒரே ஒரு அன்னாச்சி பூ, ஒரு பட்டை, அது கூட வந்து நாலு கிராம்பு. இதை வச்சு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். தக்காளி ஒரு ரெண்டு பழம் எடுத்து கட் பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய சைஸில் வெங்காயத்தை ஒரே ஒரு ஒன்றரை வெங்காயம் சொல்லப்போனால் இதை வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வந்து ரீஃபண்ட் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயில் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஃபஸ்ட்டு காளானா லைட்டாக வந்து வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காளானா நல்லா சுருள சுருள ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம். காளான் கூட வேறு எதுவுமே ஆட் பண்ணல, உப்பு கூட போடல. எண்ணெய் அப்படியே வந்து காளானை வந்து வதக்கிக்கிறோம்.
எதுக்கு வதக்கணும்?
அப்போ வந்து இன்னும் மசாலாலாம் கொஞ்சம் டக்குன்னு வந்து ஒட்டும் அப்படின்றதுக்காண்டி. இப்போ காளானை வேற ஒரு பவுலில் மாற்றிடலாம். அதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு தான் இருக்கும். பேனில் இப்போ எண்ணெய் ட்ரை ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் அது கூட ஆட் பண்ணிக்கலாம், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு. இப்போ நம்ம வந்து தாளிக்க போகிறோம்ல,
ஓ, இப்போ அதை தனியாக வச்சிடணும்.
அதை தனியாக எடுத்து வச்சிடணும்.
ம்
ஃபஸ்ட்டு வந்து பிரியாணி இலையை போட்டுக்கலாம். அது கூட வந்து பட்டை நாலு இது. இதில் வந்து கால் டேபிள் ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கிறோம்.
ம் ம்
நல்லா எண்ணெய் காஞ்சனால டக்கு டக்குன்னு பொரியுது, தெரியுதா? ஓகே, வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம்.
ம் நல்லா வதங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணுன்றதை சொல்லாமல் மறந்துட்டேன், அதான் இப்போ எடுத்திருக்கேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
முன்னாடி சொல்லாம விட்டியா?
முன்னாடி சொல்லாமல் விட்டேன்.
Okay okay. இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோன்னா அந்த வாசம் வருது, அதுக்கு தான் அது பேஸ்ட் போடுறீங்க கரெக்டா?
ஆமாம், அப்படின்னு இல்லை.
ம் ம்
என்ன பிரிஞ்சு வந்துருச்சா? இந்த ஸ்டேஜில் மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே, என்னென்ன போடுற?
ஃபர்ஸ்ட் வந்து மல்லித்தூள், மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
போட்டுறணும்.
சீரகத்தூள் சீரகத்தூள், இது கரம் மசாலா.
சீரகத்தூள். ம் ஓகே.
நம்ம வந்து தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணுவோம். இந்த வாட்டி வந்து சிக்கன் மசாலா ஆட் பண்ணியிருக்கோம்.
சிக்கன் மசாலா போடணுமா?
இது வந்து நான் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூனுக்கு மேலே போட்டிருக்கேன். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம்.
சரி ஓகே.
சரி, உப்பு பார்த்தீங்க அப்படின்னா இந்த டேபிள் ஸ்பூனில் நான் ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு வந்து போட்டிருக்கேன்.
ம்
இப்போ நாம் எண்ணெயில் வறுத்து எடுத்து வச்சுருக்க காளானை ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இந்த டம்ளரில் ஒரு முக்கால் டம்ளர் அளவு தண்ணி காளான் வேகிறதுக்கு.
ம்
கொஞ்சம் நமக்கு வந்து குழம்பா வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் கிரேவியாக தானே தேவை அப்படின்றனால கொஞ்சமாக ஊற்றிருக்கேன்.
கண்டிப்பா எனக்கு கிரேவியா தான் வேணும்.
ம்
வேற லெவல்.
ஃபைனலாக மல்லித்தலை பூ தூவி இறக்கிடலாம்.
நல்லா இருக்குமா?
சூப்பராக இருக்கும் கண்டிப்பாக.
சரி வேகமா சாப்பாடு போடுங்க, நான் சாப்பிடணும்.
நம்ம போய் சப்பாத்தி சுடணும் இனிமேல் தான்.
எனக்கு எச்சி ஊறுது. விட்டுரு, ஆஃப் பண்ணி. மீனா செஞ்ச இது பேர் என்ன மீனா?
Mushroom gravy.
Mushroom gravy பண்ணியிருக்கு. எப்படி இருக்கு சாமி? சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும்.
நட நட
சாப்பாடு என்ன சாமி? சப்பாத்தி கிரேவி. நாடகம்.
இன்னொன்று இருக்கு, திங்கக்கிழமை சோறு வீடு வைக்கலாம்.
இன்னொரு சப்பாத்தி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மஷ்ரூம் கிரேவியை ஒன்ஸ் உங்கள் வீட்டில் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங் this video. Bye.